Welcome to village rider vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோன்னா, தென்னை மரத்துக்கு வந்து ரவுண்டு கட்ட போகிறோம். எல்லாம் ஒன் சைடு கத்தி போட்டிருக்குது. இன்றைக்கி வந்து பன்னெண்டு, நம்ம பன்னெண்டு விஎஸ்டி பன்னெண்டு தான் எடுத்துகிட்டு போகிறோம். பதிமூணு வந்து அங்கே நிற்கிது. அது ரொட்டேட்டர் சாப்பிட்டு போட்டிருக்கிறதுனால அது இன்னும் சாப்பிட்டு மாற்றினா தான் அந்த மாதிரி வேலைக்கு யூஸ் பண்ணணும். நானும் அந்த வண்டி நெவில் நிறுத்திட்டேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் தென்னை மரத்துக்கு ரவுண்டு கட்ட போகிறோம். நானும் சித்தப்பாவும் கிளம்புறோம். சித்தப்பா இப்போ தான் கிளம்பியிருக்கிறேன்னாரு, வருவார். டைம் பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டாவது சரியா. உச்சி வெயிலில் தான் போய் காடு ஓட்ட போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து காட்டுக்கு வந்துட்டோம், தென்னந்தோப்புக்கு. அந்த தென்னந்தோப்பு காடு தான் வந்து நாங்கள் பட்டம் மாற்றணும். பட்டம் மாற்றுறதுனா ஓரத்தில் மண் கட்டணும். இந்த பக்கம் இப்படி இருந்த காட்டில் பூண்டை பாருங்கள், இப்படி இருந்த காட்டில் பெரிய லொட்டேட்டர் போட்டு ஓட்டியிருக்கிறாங்க. லொட்டேட்டர் நிலைமையை பாருங்கள், கத்தியெல்லாம் எப்படி தேஞ்சு போச்சுன்ட்டு. இது தெரிஞ்சனா வண்டி தான். லொட்டேட்டருங்க கொண்டாந்து நிறுத்திட்டு போயிட்டார். வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் ஓட்டிக்கலான்ட்டு. அதான் இது பாருங்கள், உழவு பெரிய அளவில் இல்லை, ஏன்னா ரொம்ப இதாக இருக்குது, கட்டி கட்டியே கட்டி கட்டியே இருக்குது. இந்த தென்னை மரத்து தோப்புக்குள்ளே தான் இப்போ வந்து நம்ம ஓட்டணும். இன்றைக்கி ஓட்டி காட்டணும். இவ்வளோ அடி இவ்வளோ டிஸ்டன்ஸ், இப்போ கால் வைக்கிற தூரத்துக்கு அங்கேருந்து ஒரு மூணு அடி டிஸ்டன்ஸில் விட்டு ஓட்டினப்போ தான் வேர் அதிகமாக அடிபடாது. மொத்தமாக ஒரு இங்கே இது அந்த பக்கம் பாதி ஓட்டிக்கிறாங்க, அது மட்டும்தான் ஓட்டணும். நாங்களும் போய் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்புறோம். அங்கே மேலேருந்து வந்துடலான்ட்டாரு. அந்த பக்கம் அங்கே ஓட்டி போட்டிருக்குது, அதனால் அங்கேருந்து வந்துடலான்ட்டு கிளம்பிட்டோம். ஆனால் நல்லா குளு குளுன்னு இருக்குது, வெயிலே உள்ள அதிகமாக இல்லை, ஜாலியாக இருக்குது. இதேமாரி எல்லா காடும் கிடச்சா நல்லா இருக்கும். என்ன டெய்லியும் பிரியாணி எதிர்பார்க்க முடியாது, என்னைக்காவது ஒரு நாள் பழைய சோறு மட்டும் சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஒரு வாரம் ஆச்செல்லாம் காஞ்சிட்டு வாரம் ஆச்சு,
எங்கடா வண்டி நிறுத்திட்டு எனக்கு அழகாக பார்க்காதீங்க,
இதே வரல அந்த அளவுக்கு.
இதில் வந்து வண்டி இந்த வண்டி இந்த வண்டி இருக்கிற ஹெச்பிக்கு இது தாங்குமா?
உழவு வரல,
இது வந்து தண்ணி ஈரம் பத்தாதே ஓட்டி இருக்குது.
இங்கே வாங்க.
காரை ஏற்றிருக்குது.
இப்போ இங்கெல்லாம் நல்லா இருந்துச்சு, அடிக்காங்க எடுத்துவிட்டேன்.
ஆமாம். ம் ஆமாம்.
ம் வந்துருச்சா?
ம்
இங்கே வந்து என்ன இது
இதில் கொஞ்சம் ஈரம் இருக்குது, பத்தாதுக்கு.
தெரியுதா? இந்தா கடப்பாரை வச்சு ஊற்றுனா கூட உடைக்க முடியும், உடைக்க முடியாது.
இந்த மண் அப்படி தான் இருக்கும்.
இங்கே வாங்க. இதில் நான் என்ன
இதெல்லாம் காஞ்சி போயிருக்கு. போட்டு அவங்க வந்து பண்ணால் நீங்கள் என்னென்ன பேசுவாங்க. நமக்கு அவங்க அவங்க இதுக்கு அடிக்க இந்த மாதிரி இதெல்லாம் எடுக்கும்போது இப்போ இதாக தான் இருக்கும். இன்னும் தூரமாக எடுங்க. அவங்க தலைப்புற ஒட்ட ஒட்டுற போட்டு ஓட்டும் போது நேரம் ஆகுதுன்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, இருக்கிற மாதிரி தான் ஓட்டி விட்டு போவாங்க.
தூரமெல்லாம் ஓகே தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா
ம்
என் கேட்டு நாலு அடி வந்துருச்சு. நாலு அடி தான் போட சொன்னாங்க.
ம் அப்போ நாலு அடினா அப்போ
நாலு நாலரை அடி இருக்கும், சரியாக போயிடும்.
இதுக்கெல்லாம் தண்ணி கட்டணுன்னா கொஞ்சம் தண்ணி பிடிக்குமா? கட்டுறது தான் அங்கேருந்து மேலே கொண்டு வரணும். அவங்க என்ன பண்ணுவாங்க?
நீங்கள் தண்ணி எடுக்கணும் எப்படி கேட்டீங்க?
ஏகத்துக்கு அப்படித்தான் இருக்குது.
தண்ணி முன்னே சொட்டு நீரை போட்டுருந்தது எல்லாம் எடுத்து போட்டுருக்குது.
அந்த திட்டே அழிக்க கிடையாது,
ஓசையில் எங்கே எடுத்து போட்டு?
அங்கே பாரு.
இந்த திட்டே அழிக்க கிடையாது.
ஆமாம், இந்த ஓசு அங்கேருந்து வரும்.
அப்படியே ஓட்டுங்கன்னா எப்படி ஓட்டுறது?
சரி, இப்போ அந்த ஓசை எடுத்து போட்டால் தண்ணி பாயுமா?
இங்கே இங்கே வந்து டில்லர் வருது.
தண்ணி அந்த ஓசுங்களே திருப்பி வேறு ஓசு போடணும்.
ஏன் ஓசை ஆகாதா?
ஆமாம், இதே ஆகும் ஆகாத ஓசெல்லாம் கழட்டி போட வேண்டியது.
சோப்பா
ஓசு போட்டு எல்லாம் தண்ணி எடுத்து விட்டு திருப்பியும் ஓசை எடுக்கணும்.
அந்த ஒரே ஒரு கண்ணுக்கு மட்டும்தான் ஈரம் இருக்குது, அதனால் அது அப்படி வந்திருக்குது. மீதி எந்த கண்ணுக்குமே ஈரம் கிடையாது, எல்லாமே அப்படியே இருக்குது திட்டு திட்டா. எம்படத்தெல்லாம் இதெல்லாம் உழவே வரல. அதுக்குள்ளே சித்தப்பா அடுத்த வயலில் எடுத்துகிட்டு போய் ஓட்டி பார்க்கலாம், எப்படி உழவு வருதுன்னு பார்க்கலாம், அதுலேயாவது ஓரளவுக்கு மண் நல்லா இருக்குதா என்னென்னு பார்க்கலான்ட்டு போகிறாரு. அதில் எப்படி இருக்குதுன்னு தெரில. நான் ஒரே சுத்தம் வந்து நிறுத்திட்டேன். ஏன்னா என் வண்டியில் பாருங்கள், திருப்பி என் வண்டிக்கு செலவு பண்ணுற அளவுக்குலாம் என்கிட்ட பட்ஜெட் இல்லை. ஆல்ரெடி நான் வச்சுக்கிற வண்டி எல்லாமே செலவு பண்ணிட்டு தான் திரிகிறேன். ஆ தெரியுதா? இங்கே சாப்பிட்டு இந்த வாயே கிழிஞ்சு போச்சு. இதேமாரி ரெண்டு மூணு இது கிழிஞ்சு போயிருக்குதா. இப்போல்லாம் இப்போ தான் கேப் விடுது. உள்ளே ரெண்டு மூணு பாக்ஸ் கிழிஞ்சு போனது இருக்குது. இந்தா இங்கே ஒன்று கிழிஞ்சு போயிருக்குது. ஓட்டினோம்னா கத்தி லூஸ் ஆகி போயிடும். இன்னும் இருக்க இருக்க லூஸ் ஆகி போச்சுன்னா உலண்ட அடித்து இதெல்லாம் கிழிச்சு செஞ்சிடும். இந்த சாப்பிட்டுக்கு ஒரு பாக்ஸு மாற்றுறதுக்கு நாற்பது ரூபா கேட்பாங்க. சாப்பிட்டு மாற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா மூவாயிரம் சில்லற வரும். நான் போய் எங்கே வாங்குறது? அதனால் நிறுத்திட்டேன். அந்த வயல் நல்லா இருந்துச்சுன்னா ஓட்டி பார்க்கலான்ட்டு சித்தப்பா ஓட்டுறாரு, போய் பார்க்கலாம். இந்த வயலில் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது பொது பொதுன்னு. இதில் அடியில் இருக்குது, ஓரளவுக்கு வெட்டி வெட்டி போட்டுருது, பரவாயில்ல.
மொத்தமாக ஒரு மரத்துக்கு ரெண்டு சுற்று வரணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா மண் கொஞ்சம் அதிகமாக போட்ட மாதிரி நல்லா ஃபினிஷிங்காகவும் தெரியும், மண் அதிகமாக உழுவும். இது கொஞ்சம் அடி இருக்குதுண்ணா.
ஏன் இருந்தா ஓகே, ஓட்டிடலாம்.
இதேமாரி இருந்தால் போதும் ஏகத்துக்கும் கூட. சரி, நானும் எடுத்துகிட்டு வந்து அடுத்த வயல் ஓட்டி பாருங்க. எடுத்து ஓட்டி பார்க்குறேன். நான் போய் நம்ம வண்டியை எடுத்துகிட்டு வந்து ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சாப்பிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தம்பி நீ நில்றா தம்பி.
மூர்த்தி மூர்த்தி எந்திருக்கிறேன்னு சொல்லு.
மூர்த்தி திருமூர்த்தி வந்திருக்கிறான். இன்றைக்கி ஒரு நாள் தான் நம்ம வீடியோவில் வருவான். இதுக்கப்புறம் நம்ம வீடியோவில் வரமாட்டான். மென்ஷன் பண்ணுவேன்டா.
வந்து யாருக்கு வேணாண்ணா.
இன்னைக்கு ஒரு நாள் தான் தம்பி பையன் வந்து நம்ம இதுக்கு வருவான்.
இப்படி வந்துருச்சு, இப்படி வந்துருச்சு, அப்படின்னு போயிடுச்சு.
ஆ
அந்த பக்கம் ஒன்றுமே வரல, தெரியுதா?
அதுவும் வந்திருக்கணும்.
அந்த இது சூப்பராக இருக்கு.
ஸ்டார்ட் பண்ணுறா.
நீ பண்றப்பா, நீ ஓட்டுப்பா, நான் வேடிக்கை பார்க்குறேன்.
எத்தனை நாளைக்கு வேடிக்கையாக பார்ப்ப?
வழுக்கு புள்ள.
சரி, எனக்கு எரிச்சலாக இருக்குது.
நான் தான் சொன்னேன் ஆண்ட்ரியாவை பார்க்க போகலாம் வா வா அப்படின்னு.
ஆமாங்க, இப்போ என்ன பஞ்சாயத்துன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ஒரு இந்த கன்று இப்போ இருக்குதுன்னா ஒரு பத்து கன்று இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை ஓட்டிகிட்டு நாங்கள் வந்து ஆண்ட்ரியாவை பார்க்க போகிறோம். தம்பி பையன் வந்து தம்பி பையன் காலேஜுக்கு வந்து ஆண்ட்ரியா வராங்க. தலைவி என் உயிரே அப்படிங்கிறான் தம்பி. நான் சொல்லலை. அதனால தம்பி கூப்பிட்டு போகிறதுக்கு வந்துக்கிறாங்க பாருங்க. ஆண்ட்ரியா பார்க்கறதுக்கு முடி வெட்டிட்டு ஆ முடியல அப்படியே இருக்குது. தண்ணி ஊற்றாத வந்திருக்கான் அண்ணனை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு. நாங்கள் அதுக்குள்ளே இந்த டில்லர் எடுத்து அதுக்கு சுற்றி விட்டு நாங்கள் போய் ஆண்ட்ரியாவை பார்க்க போகிறோம். ஒரே குச்சாவாகுது குச்சாவாகுது.
குஜாலாகிதா. சரி சரி.
நான் பார்த்ததே இல்லைடா நேரில். ம் போயிட்டு அவங்க ஃபோனை வாங்கி தமிழ் வில்லேஜ் ரைடர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சுகமா இருக்கா?
இல்லை இதே அமை அமைதியாக இல்லை.
ஆ சுகமா இருக்கா?
போய் ஃபோனை வாங்கி ஆண்ட்ரியா ஃபோனை வாங்கி என் என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Andrea, I am Tamil village rider அப்படின்னு சொல்லி போடணும்.
ம் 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 ஓடு.
போடுவேன். என்ன ஆண்ட்ரியா எப்படி இருந்தாலும் பா ஒரு இருபது பேர் சுற்றி இருப்பாங்க கருப்புக்குள்ளே போட்டுக்கிட்டு. போனால் கையை காலை முறிச்சு விடுவானுவோ.
சரி வண்டி ஸ்டார்ட் பண்ணு.
நான் பண்ணல.
ஏ ஆயில் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? அதே கணக்கு தான்டா. அன்றைக்கி தானே சொல்லி கொடுத்தேன், எத்தனை டைம் சொல்லி தர்றது?
ஓ இதா எங்க
ஆ அதை அழுத்து, கீழே அழுத்து. ஆ அவ்வளோதான். ம் அழுத்தி பிடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணு.
சுத்தி விட்டு
ஆ அதை அழுத்தி பிடிச்சிக்கிட்டே சுற்று. ஆ ஆஹா அது ரிட்டன் ஆகிக்கும்.
அப்படியே நிற்கிறது.
ஆ ஆ போடு. ஆ வெற்றிகரமாக வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா எல்லாம் சாக்கு கட்டிட்டோம், மண் ஓரத்தில் பறக்கக்கூடாதுன்ட்டு. அப்படியே இந்த பக்கம் தள்ளிச்சுன்னா அப்படியே மட்டமாக விழுந்துடும்.
இத்தனை சம்பாதிக்கிறியே, இந்த பெல்ட் ஒன்று வேற வாங்கி போட்டேன் என்ன?
ஏ கம்முன்றா, ராசியான பெல்ட்டு.
இந்த வாரியா எப்படி
போனுக்கு இது உள்ள விட்றாதடா, அரைஞ்சுக்கடா.
ப்ரோ? உங்க அம்மா கூப்பிடுது. உங்க அம்மா, உங்க அம்மா. அவரு ரெண்டு கால் ஓட்டி மூணாவது கால் போயிட்டாரு.
என்ன ஒரு கால்லையே இருக்கிற?
அவரு காலு ஈரம் நசையா வேலையாகுது கடாமுடா.
நம்மளுக்கு ஓட்டுறதுக்கு இல்லைனாலும் நம்ம காட்டுக்கார மேலே பழகி ஓட்டுறத. இந்த ட்ரிக்கெல்லாம் டிரைவருங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க.
அது அடுத்து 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 காதல் கொண்டேன் கனவினில் விழுந்தேன். ஏதோ
காப்பிரைட்ஸ் காப்பிரைட்ஸ் காப்பிரைட்ஸ்.
ஏதோ கனவுலகத்தில் போயிட்டு இருக்கிறியே.
இப்போ ஓவியாவை பார்க்க சார், அது காவியாவா சார்? யாராவது ஆண்ட்ரியா, ஆண்ட்ரியாவை பார்க்க வரலாமா வேண்டாமான்னு பல யோசனை.
ஆண்ட்ரியா. ஆ மேற்கொண்டு யா
ஆண்ட்ரியாவை பார்க்குறவங்க நம்ம ஃபேன்ஸ் யாரும் கிடையாது, விவசாய குடும்பங்கள்.
ஆ
அதனால் கம்முன்னு இன்னைக்கு போய் வீடியோ எடிட்டிங் பண்ணலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
உன் விருப்பம், வேறதுனா வா.
எல்லாமே என் விருப்பம்தான், ஆனால் அது எதுவும் நடக்க மாட்டேங்குது.
ம் அங்கே கொண்டு போகிறீங்க, அங்கே எது கொண்டு போகிறீங்க?
மேலே ஒரு கால் இருக்குது,
அதையும் ஓட்டுறியா? மூணு மணிக்கு கிளம்பலான்னீங்க, மூணே கால் ஆகி போச்சு.
ஓட்டலாம். சரி, அப்போ நீ போகிறதா இருந்தால் போ, நான் பின்னாடி பைக்கில் வரேன்.
ஆ எனக்கு பைக் இல்லை, நீ தான் கூட்டிகிட்டு போகணும். பெட்ரோல் அடிச்சு விட்றேன் வா.